மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே புகழ்பெற்ற திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் அமைந்துள்ளது. ஆதீனத்தில் ஸ்ரீ மாதவ சிவஞான சுவாமிகள் குருபூஜை விழா ஆதீனத்தில் உள்ள மறைஞான தேசிகர் தபோவனத்தில் நடைபெற்றது. முன்னதாக அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று தலைமை மடத்தில் மாகேஸ்வர பூஜை நடைபெற்றது. இதில் திருவாவடுதுறை ஆதீனம் 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீ அம்பலவான தேசிகர் பரமாச்சாரிய சுவாமிகள் இரவு பூஜை செய்து வழிபாடு செய்தார். பின்னர் பூஜையின் நிறைவில் விழாமலர் வெளியிடும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஸ்ரீமத் வேலப்ப தம்பிரான் சுவாமிகள் வரவேற்றார். விழா மலராகிய ஸ்ரீ மெய்கண்ட தேவ நாயனார் அருளிய சிவஞான போதம் தெளிபொருள் விளக்கம் எனும் நூலை திருவாவடுதுறை ஆதீனம் வெளியிட்டார். நூலை வெளியிட்டு முதல் பிரதியை சிறப்பு விருந்தினர்களுக்கு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கைலாசபுரம் தலைவாசல் சைவ சித்தாந்த பயிற்சி மைய பேராசிரியர் மணிகண்டனுக்கு ரூபாய் 5000 பொற்கிழியும் சித்தாந்த செம்மணி எனும் விருதும் வழங்கி அருளாசி வழங்கினார். அப்போது சுவாமிநாத ஓதுவா மூர்த்திகள், திருவாவடுதுறை ஆதீன மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமையாசிரியர் ஓய்வு மகாலிங்கம் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
சைவ சித்தாந்த செம்மணியும் திருமுறை செல்வமும் செந்தமிழ் மொழியும் சித்தாந்த செம்மல் என்கின்ற ஒப்பற்ற விருதை வழங்கி அருளி ரூபாய் 5000க்கான பொருளை வழங்கி வாழ்த்து வருகின்றார்கள். ஹர பார்வதி
இங்க பாருங்க ஐயா.
இன்றைய தினம் நூலினை முதல் பிரதி வழங்கி வாழ்த்து வருகின்றார். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ குருவாசனா வருகின்றார். ஹர பார்வதி பதையே ஹர மகாதேவ. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, காகம் பெண்ணுமானாய் போற்றி, இறைவன் எந்தாய் போற்றி, சடையை எந்தாய்.